இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, காருண்யா ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை காருண்யா அப்படின்னு குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்திங்கன்னா 525 224, சரிங்களா? ட்ரா நம்பர் பார்த்திங்கன்னா 640 9/2/2024 அடித்த ரிசல்ட் பார்த்திங்கன்னா 461 246ன்னு அடிச்சிருந்தது. அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், நல்லா வின்னிங் வந்துட்டுருக்கு, எல்லோரும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், சரிங்களா? சிங்கிள் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ மாதம் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அதேமாதிரி சி போர்டில் நம்ம 6 சொல்லியிருந்தோம், மிஸ் நம்பர் வந்தப்பறம் அதை மாற்றிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி சி போர்ட்லேயும் 6ஆம் நம்பர் ஹிட் ஆகிருக்கு, சரிங்களா? ஏசி வந்து சிங்கிள் போர்டில் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் வந்து நம்ம 6ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம், ரெண்டு நம்பருமே வரும்னு சொல்லியிருந்தோம். அதுவும் மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? மாஸ் ஹிட்டு தான் இருக்குது. அப்புறம் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே இங்கே கொடுத்துருந்தோம். ஸோ 4 6 அப்படின்றதும் மாசாக தட்டி தூக்கியிருக்கோம் நம்ம, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ 4 6 பிசியில் வந்த 46, ஆல் போர்டில் 4 6 அப்படின்னு சொல்லி மாஸ் வின்னிங் வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதை வந்து நான் மார்க் பண்ண உள் நம்பர், இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணேன். ஏன் மார்க் பண்ணேன் அப்படின்னா அந்த நம்பர் வந்துருங்க வெளியன்றது சொன்னேன், வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட்டு 746க்கு, அதாவது 7 246 746 பவரில் தான் போயிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு. இந்த நம்பரும் பார்த்தீங்கன்னா 4 6 நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம், இங்கேயும் 4 6 கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம எடுத்து கொடுத்து 4 6 மாதம், அதாவது 216 கொடுத்துருந்தோம். ஸோ 266ம் கொடுத்துருந்தோம். இங்கே இருக்குது பாருங்கள் 266, சரிங்களா? அதெல்லாம் மார்க் பண்ணியிருந்தோம், பார்த்துக்கோங்க வரும்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த பேட்டர்னை பூரா மாதம் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம திருடி மிஸ் பண்ணியிருக்கோம். ஒரு இது வந்து பவர் ஏ போர்ட் பவரில் மிஸ் ஆயிடுச்சு, இன்னொரு வந்து பி போர்டில் வந்து 6 வச்சுட்டும் 1 வச்சுட்டோம் 216ன்னு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப முயற்சி எடுத்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் கொடுக்குறோம், சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. யாராவது வந்து நீங்கள் போர்டு வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் தெளிவாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எடுத்ததுலேயே வந்து நம்ம எல்லாமே கொடுத்ததே இங்கே இருக்குது, சரிங்களா? ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், 1 6 4 பேட்டர்ன் தான் அடிக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் வந்து 4 6 அப்படின்ற பேட்டர்ன் அப்படியே திரும்பி அடிச்சிச்சு. எப்பயுமே டபுள்ஸ் அப்படின்னா அதில் ஒரு செட்டு ப்ளே பண்ணிடுங்க, புரியுதுங்களா? 4 4 6 6 கொடுங்க. ஏதாவது ஒரு டபுள்ஸ் கொடுத்தாங்கன்னா அந்த காம்பினேஷனில் ஒன்று ப்ளே பண்ணிடுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும், சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம் friends. Facebook group, WhatsApp group எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறது கேளுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு புரிஞ்சால் தான் நீங்கள் guessing வந்து மேட்ச் பண்ண முடியும். நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2:40க்கு, அதாவது மிஷின் நம்பர் 2:30க்கு வந்ததுன்னா 2:40க்கு எடுத்து கொடுக்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா 2:32க்கு வந்தால் அதாவது அதுலேருந்து ஒரு 10 நிமிஷம், சரிங்களா? அதேமாதிரி வாட்ஸ்அப் சேனல்லையும் நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டிலேயில் போடுறோம். ஏன்னா எல்லா நம்பரும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கால்குலேட் எடுத்து எல்லாத்துக்கும் போடுறோம், சரிங்களா? ஸோ வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா 93 45 88 51 07ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க அதை வந்து பாருங்கள், சரிங்களா? இப்போ நம்ம போர்டுக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வின்னிங் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வாட்ஸ்அப் குரூப்பில் 2:41க்கு கொடுத்துருந்தோம். இதில் வந்து 2:53க்கு நம்ம போட்டிருந்தோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் தான், சேம் போர்டு தான் நமக்கு அமைஞ்சிருந்தது. அதில் வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நிறைய 3D match பண்ணியிருந்தோம். ஸோ அதான் சொல்ல வரேன், 216 மட்டும் இங்கே கொடுத்துருந்தோம், அங்கே 266 கொடுத்துருந்தோம், 406 கொடுத்துருந்தோம், புரியுதுங்களா? அந்த மாதிரி தான், சரிங்களா? எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு எது கன்வென்ட்டாக இருக்கோ அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? நம்பர் கேட்டிங்க கொடுத்துருக்கு, பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சிங்கிள் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 5 0 2 7, சரிங்களா? ஒரு சப்போர்ட்டுக்கு தான் 8 1 போகிறேன். மிஸ் நம்பர் வச்சு பார்த்துக்கலாம் ஏ போர்டு மட்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பி போர்டில் 3 1 4 7, சி போர்டில் வந்து 4 7 2 8 9 1, சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நான் இங்கேயே உங்களுக்கு நான் போர்டு வந்து ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஒரு 5 0க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 5ஆம் நம்பர் 0 அதிகமாக இருக்குது. அதேமாரி 2ஆம் நம்பரும் திரும்ப மீண்டும் ரிப்பீட் இறங்குது, சரிங்களா? ஸோ 2 ரிப்பீட் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து 2ஆம் நம்பர் மீண்டும் ரிப்பீட் வருது, பார்த்துக்கோங்க. ஸோ நான் 7 போகிறேன், சரிங்களா? 2ஆம் நம்பர் வந்து உங்களுக்கு ரிப்பீட் இருக்குது. இது வந்து 6ன்னு போடுறேன், சரிங்களா? 2ஆம் நம்பர் ரிப்பீட் இருக்குது, உங்கள் கணக்கில் வந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அதனுடைய பவர் தான் நான் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? 3 4 7 அந்த பேட்டர்ன் தான் கொடுத்துருப்போம். ஸோ 3ஆம் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பர் வந்து இது வரைக்கும் அடிக்கலை. ஸோ அதனால் வந்து ஸோ இந்த 4 7க்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பரும் ரிப்பீட்டில் தான் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நான் 7ஆம் நம்பர் போகிறேன் நான், புரியுதுங்களா? 2ஆம் நம்பர் சரி 4ஆம் நம்பர் சரி ஒரு ரிப்பீட்டில் தான் அது வந்திருக்கு, உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணுங்களேன். மிஸ் நம்பர் வந்தப்பறம் அது மேட்ச் ஆனால் நம்ம எடுத்து கொடுத்துடலாம். ஏ போர்ட் பி போர்டில் மட்டும் ஒரு ரிப்பீட் நம்பர் கொடுத்துருக்கேன், மீதி 3 நம்பர் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி சி போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சி போர்ட் பார்க்குறது ஸ்பெஷல் சி போர்ட் பார்த்தலாம். அது பார்த்தீங்க அப்படின்னா 6 அடித்து 4 அடிக்காமே இருக்குது. அதேமாதிரி 6 அடித்து 6 அடிக்காமே இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து நமக்கு இங்கே ரிசல்ட்டில் வந்திருக்கு. 246இல் 6ம் இங்கே வந்து 4ம் வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து அது ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகம். ஸோ அதை விட்டால் 2 7 அப்படின்னு இருக்குது. சரிங்களா? 2 7 இருக்குது. அதை தான் வச்சு நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். இப்போ சி போர்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு 4ஆம் நம்பர் நிறைய கணக்கில் வருதுங்க. இப்போ அதுதான் நாங்கள் பேசினேன் நான், புரியுதுங்களா? மேலே ரிசல்ட்டை காமிச்சு நான் கம்பேர் பண்ணி பேசுனதுக்கான ரீசன் அதுதான். ஸோ நிறைய இடத்துல அது வருதுங்க. ஸோ உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. நல்ல கணக்கில் வருது. 4ஆம் நம்பர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? 4ஆம் நம்பர். ஸோ 4ஆம் நம்பர் தான் நாளைக்கு ஹிட் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 7ஆம் நம்பர் போகலாம். சரிங்களா? அடுத்த ஆப்ஷன் போகலாம். இந்த 4 தவறுனா 6க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகங்க. சரிங்களா? 4 தவறுனுச்சுன்னா 6க்கான வாய்ப்பு அதிகம். அதேமாதிரி அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் 9ஆம் நம்பரும் ஒரு 1ஆம் நம்பரும் போகிறேன் நான். அதில் 9ஆம் நம்பருக்கு ஒரு ஸ்டார் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன். சரிங்களா? இதுதான் 3 இது 2 7 2 அதனுடைய பவர் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இல்லை மிஸ் நம்பர் வந்தப்பறம் நான் உங்களுக்கு கரெக்டாக எடுத்து மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகக்கூடிய நம்பர் 4, ரெண்டாவது ஆப்ஷனாக போகக்கூடிய நம்பர் 7, மூணாவது ஆப்ஷனாக போகக்கூடிய நம்பர் 9, நாலாவதாக வந்து 1 போகிறேன். இந்த 7 அல்லது 2 அப்படின்றத நம்ம மிஸ் நம்பர் வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா 2 இறங்கிருச்சு அப்படின்னா 7க்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்றதுனால நான் மிஸ் நம்பர் ஆப்ஷனுக்கு போகிறேன். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு guessing, தரமான guessing கொடுத்துட்ருக்கோம். எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? யாருக்காவது வந்து ஒரு அந்த 230 to 240க்குள்ளே வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 88. சரிங்களா? டபுள்ஸ் வருது 88 82. அதேமாதிரி அந்த 91 99 முடிஞ்சால் அந்த 19 பேரும் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதை எழுதிடுறேன் நான். அப்படி எழுதுறது தான் அந்த நம்பர் தான் அதிகம் வரும் நமக்கு. உங்களுக்கே தெரியும். நம்ம இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி எழுதுறப்ப தான் அந்த நான் விட்டுறேன், நீங்கள் திருப்பி வைக்கணும்னா அந்த மாதிரி வச்சுக்கலாம். சரிங்களா? 92 29, அதேமாதிரி 84, இதுலேயும் கூட ஒரு 48. நம்ம ஆல் போர்டில் 4 8 தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் சொல்கிறேன் நான். 69, அதேமாதிரி 97, இங்கேயும் முடிஞ்சால் 7 9. புரியுதுங்களா? நம்ம எழுதி கொடுக்குற நம்பர் மட்டும் நீங்கள் எல்லா நம்பரும் திருப்பி வைக்காமல் எழுதி கொடுக்குற நம்பர் மட்டுமே நீங்கள் வந்து கொஞ்சம் திருப்பி ப்ளே பண்ணலாம். சரிங்களா? 38 83 அந்த மாதிரி வந்திருக்கு. நான் மெயினாக கொடுக்குற நம்பர் எனக்கு அமைஞ்ச நம்பர் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ திரும்ப நான் சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தவறாமல் வந்து வீடியோ வாங்கி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நான் 4 7 அப்படின்ற ஒரு நம்பருக்கு போகிறேன் நான். ஸோ கண்டிப்பாக 4ஆம் நம்பர் தான் உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ அதனால் வந்து 4ஆம் நம்பர் நாளைக்கு, அதாவது ரெண்டுலேயுமே 4 இருக்குது. அப்போ கண்டிப்பாக ஒரு போர்டு 4 வரணும், தவறும் பட்சத்தில் 7 வரணும். அப்படி இல்லைன்னா அப்படியே டோட்டலாக 8% எட்டாவது பேட்டர்னுக்கு போயிடணும். 8 2 8 3 பேட்டர்னுக்கு போயிடணும். அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு பிசி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு தெளிவாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? தெளிவாக ஒரு ஐடியா வரும். ஸோ நான் 2ஆம் நம்பர் வச்சு 7 2 5 4 7 9 8 9 7 1 4 2 கொடுத்துருக்கேன், 2 8 கொடுத்துருக்கேன். இதுதான் பிசி நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிசி உங்களுக்கு யாராவது எடுத்து இது பண்ணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஏபிசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லிக்கிற விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம நல்லா ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஏபிசி 3D numbers பார்த்துடலாம். 3D numbers means first எனக்கு வந்து ஒரு 4D 6D எல்லாம் வந்திருக்கு, எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் 9, சரிங்களா, ஒரே நிமிஷம், 4 9 9 1, சரிங்களா, 4 9 9. இப்போ தான் 9 9 அடித்தாங்க. எப்பயுமே நமக்கு அடிக்கிறதானே திருப்பி அடிக்கிறாங்க. ஸோ அதில் வந்து இந்த 9 1 9 9 நம்ம ஆல் போர்டில் மேட்ச் பண்ணியிருப்போம். அங்கே நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அதை விட்டுட்டு இங்கே ப்ளே அதை ஸ்கிப் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணுங்கள். சரிங்களா? 49 900, அதாவது 991, 4 991 ஒரு செட்டு, 0 அதாவது 9 0 99 ஒரு செட்டும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதேமாரி நம்ம 6 4, சரிங்களா, அது ஒரு பேட்டர்ன் அப்படி கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா 64 22, சரிங்களா, 422 முடிஞ்சால் ஒரு 8ஆம் நம்பரும் வச்சு ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதை எழுதிடுறேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து எனக்கு வந்து இந்த நம்பர் எனக்கு சரியாக கிடைக்கலைங்க. சரிங்களா? 6 டிஜிட்டில் 5 டிஜிட் தான். ஸோ 51 249ன்னு கிடச்சிச்சு. இந்த பேரும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 28 446, சரிங்களா, அப்படியே கூட திரும்ப வருது, நமக்கு மேட்ச் ஆகுது. அப்படி இல்லைன்னா 6 6 பேட்டர்ன் போயிடும், பக்கத்தில் எழுதியிருக்கேன். அதேமாதிரி 36 559, அதேமாதிரி 33 87 387, சரிங்களா, 3D number 387. So இதே நம்பர்ஸ் தான் நான் இங்கே கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குறதுல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஆல்ட்ரு பண்ணி கொடுத்தல ஸோ 900, அதாவது ஒரு 991 தான் நம்ம வந்து 917ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு நம்பர் பவர் எடுத்துகிட்டு மீதி நம்பர் வர மாதிரி தெரியுது. ஒரு நம்பர்னால் மேபி இந்த நம்பருக்கு 4ஆம் நம்பரோ அல்லது இந்த நம்பருக்கு 2ஆம் நம்பரோ அந்த மாதிரி பேட்டர்னில் தான் வர மாதிரி இருக்குது. இல்லைன்னா இதுக்கு 6ஆம் நம்பர் இந்த மாதிரி தான் எடுத்து ரிசல்ட் அமைகிற மாதிரி இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த நம்பரில் 2 நம்பர் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி நம்ம 9 9 பேட்டர்ன் போனதுனால 7 7 போகிறேன். அதேமாதிரி 8 2 2 சொல்லியிருந்தேன், அதனால் 8 8 2 போகிறேன். அதேமாதிரி 83 383 கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பிசிலையும் நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம், கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இது பார்த்திங்கன்னா 4 4 6, இது வந்து 6 6 4 பார்த்துக்கோங்க. 6 6 இங்கே 4 4. அதேமாதிரி 3 7 7 பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 7 7 பார்த்துக்கோங்க. அதே 383 ஒரே நம்பர் தான், ரெண்டும் ஒரே நம்பர் தான். ஸோ இதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் ஒரே பேட்டர்ன். 8 3 3 3 7 7 8 2 2 எல்லாம் ஒரே பேட்டர்ன். அதேமாதிரி 868 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 868 கொடுத்துருக்கோம். சரிங்களா? கொஞ்சம் திரும்ப சொல்கிறேன், 917 3 7 882 383 664 377 868. ஸோ இந்த 9 1 பேட்டர்ன் தான் திரும்ப மாற்றிங்க. 1 1 9 கொடுத்துருக்கேன். இது 8 8 2 8 8 4, அப்போ 8 8 6 போகலாம், 8 8 9 போகலாம். 89 நான் பிசியில் மேட்ச் பண்ணியிருக்கேன். சரிங்களா?
பார்த்துக்கோங்க. அதேமாதிரி 0 27, அதேமாதிரி 0 72க்கு தான் நான் அந்த மாதிரி 0 72 அங்கே மேட்ச் பண்ணியிருக்கேன் பிசியில். ஸோ இந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு, பார்த்துக்கோங்க. எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.